நான் திரு கான்ஸ்டன்டைன் உங்கள்கிட்ட தொடங்குறேன். இன்றைய இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் திமுகவுடைய பவள விழா அப்படிங்கிறது வந்து சாதித்தது என்னெல்லாம் இருக்கு, ரெண்டா பிரிச்சு கூட பேசலாம். ஆட்சி கட்சி அப்படின்னா என்னவா பார்க்குறீங்க, சவால்கள் என்னங்கிறதையும் பேச போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறே கூட சவாலாக இருக்கிறதா, உங்களுக்கான இலக்கு என்ன? இருநூறுங்கிற இலக்கை முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு. நூற்று எண்பத்தி நாலு தான் இது வரைக்கும் சட்டமன்றத்தில் அதிகபட்ச எண்ணிக்கை திமுக பெற்றது, வேறு எந்த கட்சியும் பெற்றது அப்படின்னா அதையும் தாண்ட வேண்டிய ஒரு இடம் இருக்கிறதா, அது ஒரு சவாலாக இருக்காங்கிறதையும் பேச போகிறோம். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் கட்சி ஆட்சி எப்படி பார்க்குறீங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பவள விழா செய்தியிலே சொன்னதைப் போல, முதலில் ஓர் இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகள் உயிர்ப்போடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த மக்கள் எங்களுக்கு தந்த ஆதரவு. மக்கள் மட்டுமல்ல, ஊடகம், பத்திரிகை என்று பலதரப்பட்ட மக்களினுடைய பேராதரவும், தமிழ் நெஞ்சங்களினுடைய அன்பும் பாசமும், அதை தாண்டி ஆட்சி பீடத்திலே இருந்தாலும் எதிர்க்கட்சியிலே களமாடினாலும் இரண்டையும் சமமாக கருதி களப்பணியாற்றுகின்ற கழக உடன்பிறப்புகள், எதிரணியிலே கொள்கைகளின் சார்பாக எதிர்கொள்கைகளை வைத்து எங்களோடு களமாடுகிற எதிர்க்கட்சி தோழர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் தெரிவித்த நன்றி. அடுத்து நீங்கள் கேட்டீங்க, என்ன எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் இந்த திராவிட இயக்கம் என்பது சாதித்தது, குறிப்பாக திமுக சாதித்தது என்று சொன்னால், என் பார்வையில் இன்றைக்கு நாம் இந்த விவாத களத்தை நடத்துகிற போது நண்பர் சூர்யா, பாசத்திற்குரிய சகோதரர் விஜயபாஸ்கர், சகோதரர் டாக்டர் சுமந்த் சி ராமன், அன்பு சாச்சா சானவாஸ், நான் என்று சமமாக உட்கார்ந்திருக்கிறோம்.
விஜயகுமார்,
எங்களை நெறியாளுகை செய்வது என் ஆருயிர் நண்பர் கார்த்திகை செல்வன். இதுவே திராவிட இயக்கத்தின் சாதனை. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இது சாத்தியமே கிடையாது. கேஸ் நீங்கள் நெறியாளுகை செய்கிறீர்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் உங்களுக்கு கீழே உட்கார்ந்து அதன் கீழ் கருத்து சொல்வதற்கு தயாராக வருவார்கள் என்று சொன்னால் ஒரு வர்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளவே கொண்டிருக்காது. ஆனால் இன்றைக்கு இதை சாத்தியப்படுத்தியிருப்பதே திராவிட இயக்கத்தின் வெற்றி என்று நான் பார்க்கிறேன். காரணம், நாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுகிற போது அன்றைக்கு இருந்த கல்வி அறிவு சதவிகிதம் இருபத்தி ஏழு சதவிகிதம், அறுபத்து அறுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அறுபத்தி ஐந்தில் இருந்தது. இன்றைக்கு நாங்கள் எண்பத்தி ஒன்பது சதவிகிதத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம் கல்வி அறிவை. அப்படியானால் இந்த கல்வி அறிவு எவ்வளவு விரிவாக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இனத்தின் வளர்ச்சி என்பதே கல்விதான் என்கிற முறையில் இந்த இனத்தை நாங்கள் வளர்த்தெடுத்திருக்கிறோம் என்பதற்கு கல்வி வளர்ச்சி ஒரு காரணம். அது மட்டுமல்ல, கல்வி மட்டுமே ஒரு இனத்தை வளர்த்தெடுத்து விடுமா என்றால் முடியாது, பொருளாதாரமும் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அறுபத்தி மூன்றில் இங்கே ஒரு தனி மனிதனுடைய வருமானம் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தாறு ரூபாய் இன்றைய பிஐபி ரிப்போர்ட்ஸ். ஆனால் இன்றைக்கு நாம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி பதினாறு ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதாக ஒன்றிய அரசினுடைய தகவல் சொல்லுகிறது. ஏறத்தாழ பத்தை பத்து மடங்குக்கும் அதிகமாக ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானத்தை கூட்டியிருக்கிறோம். கல்வியில் வளர்ந்திருக்கிறோம், பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சமூகங்களிடையேயான அன்றைக்கு இருந்த வேறுபாடு அல்லது த டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு இன்றைக்கு மிக குறைந்த அளவில் நாங்கள் கொண்டு போய் நிறுத்தியிருக்கோம். முழுவதுமாக நாங்கள் பாகுபாடை நிறுத்திவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவில் வெற்றி அடைந்து விடவில்லை. அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார், இன்னும் இந்த இயக்கத்தின் சேவை இந்த நாட்டிற்கு தேவை இருக்கிறது என்று. எனவே எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருந்த தாய்மார்களினுடைய நிலை இன்றைக்கு அது வளர்ந்து வந்திருக்கிற விதம், கல்வி, பொருளாதாரம் என்று இன்றைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு மட்டுமல்ல, சில திட்டங்களில் உலகமே நம்மை பின்பற்றக்கூடிய அளவில் சிந்தனை திறன்மிக்க ஒரு இடமாக இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அது திராவிட இயக்கத்தின் சிந்தனை. அதை விட மிக குறிப்பாக சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிந்தனை.
இல்லை, ஆட்சி பொறுப்பில் நீங்கள் வந்து முன்னெடுத்த முன்னெடுப்புகள் இதெல்லாம் கல்வியில் அல்லது சுகாதாரத்தில் அடிப்படை கட்டமைப்பில் தமிழ்நாட்டை முன்னேற்றி இருக்கிறதுன்னு சொல்லும்போது கூடவே அதிமுக எல்லோருடைய பங்களிப்புமாகத்தானே அது பார்க்கப்படும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சிகள்.
அதுதான் இல்லை நியாயமான கேள்வி. ஆனால் நான் எங்கு மாறுபடுவேன் என்று சொன்னால், எங்களால் திட்டங்களை ஏறத்தாழ ஒரு ஒரு சின்ன உதாரணத்திற்கு நமது நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அதை கூட மறந்து விட்டேன். எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் அதை குறித்து விவாதிப்பதற்கு வாய்ப்பு தந்தமைக்கு news eighteen Tamil Nadu நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நியூஸ் எயிட்டீனிலே தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அந்த ஓரா ஒரு வார காலம் அவர் காவேரி மருத்துவமனையில் இருக்கிற போது நமது நியூஸ் எயிட்டீனே ஏறத்தாழ தொண்ணூத்தைந்து திட்டங்களை தீட்டி தந்திருந்தது. எப்படியெல்லாம் இந்த சமூகத்தை வளர்த்தெடுப்பதற்கு தலைவர் கலைஞரினுடைய திட்டங்கள் கண்ணொளி திட்டத்திலிருந்து ஆரம்பித்து சமத்துவபுரம் வழியாக அவர் உழவர் சந்தை வழியாக கடைசி வரைக்கும் தொழிற்சாலைகள் வரைக்கும் அவர் எப்படியெல்லாம் எடுத்து வந்தார். சமத்துவபுரத்தை கட்டி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தகவல் தொழில்நுட்பத்தை ஐடி கொள்கை என்பதை இந்தியாவே சிந்தித்து பார்த்திருக்கிற நேரத்தில் டைட்டல் பார்க்கையும் கட்டக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கிறதல்லவா தலைவர் கலைஞருக்கு. இது போன்ற ஒரு அரசமைப்பு நாங்கள் விட்டு போனதை அவர்கள் தொடர்ந்திருக்கலாம்.
சரி, பேசலாம்.
இப்பொழுதும் எனக்கு
மு முதல் கட்ட கருத்தா நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி அது அதனுடைய பங்களிப்பு அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறீங்க. ஒரு கேள்வி முதல் சுற்றுல கேட்டுறேன். கட்சியா பங்களிப்பு சிறப்பாக இருந்திருக்குதா, ஆட்சியா பங்களிப்பு சிறப்பாக இருந்திருக்கா தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு உங்கள் பார்வையில்? நான் மற்றவருடைய பார்வை திரு சூர்யாவோ சுமன் சி ராமனோ நிறைய கருத்துக்களை முன்வைக்கலாம். உங்கள் பார்வையில்
அழகாய் ஒரு ஓவியம் வரைந்த பிறகு ஓவியனிடம் வலதுகண் உனக்கு உதவியதா இடதுகண் உதவியதா என்றால் ஓவியனின் பதில் எதுவோ அதுதான் எனது பதில்.
ஆட்சியா கட்சியானா கட்சி தான் பெரிதுன்னு சொல்லக்கூடிய கட்சி என்பதனால் நான் அதை கேட்டேன். அந்த கேள்வியை
நான் சொன் நீங்கள் கேட்டது இரண்டில் எது உதவியது என்று கேட்டீர்கள். எது முன் எது எனக்கு முன்னுரிமை என்று கேட்டால் என் ஆ என் அதாவது சாதனைக்கு காரணம் இரண்டும் தான்.
எது சிறப்பாக செயல்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில். ஓகே,
கட்சி மட்டுமே இருந்திருந்தால் ஆட்சி இல்லாமல் சாதித்திருக்க முடியாது.
ரைட்.
அதனால் தான் அண்ணா இங்கே வருகிறார், ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறார். ஆட்சி இல்லாமல் கட்சி மட்டுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த இரண்டில் எது முக்கியம் என்றால் கழகம்தான் உயிர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற கழக உடன்பிறப்புகளின் உணர்வை சொல்லி இருப்பேன் நான்.
இப்போ ஆட்சி அப்படின்னு வர்ற இடத்துல சமரசங்கள் செய்ய வேண்டியிருக்கும் இல்லையா? அது கட்சியில் தேவைப்படாமல் இருந்திருக்கலாம், கொள்கையில் அல்லது மற்ற விஷயங்களை. அப்படியான விஷயங்களை இப்போ திருப்பி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கா? இல்லை சமகாலத்தில் சவால்கள் இருக்குது, நீங்கள் சமரசமே இல்லாமல் போக முடியுதா? அப்போ அந்த சவால்களை எதிர்கொள்றதுக்கு சமரசங்கள் செய்ய வேண்டியிருக்குதா அப்படிங்கிறது தான் கேட்குறேன் நான்.
இல்லை, சமரசம் இல்லாமல் ஜனநாயகம் வெற்றியடையவே முடியாது. முரண்பாடுகளுடனான உடன்பாடு தான் டெமோக்ரஸி.
சரி
டெமோக்ரஸிக்கும் சர்வாதிகாரத்திற்கும் வித்தியாசமே சமரசம் இல்லாத போக்குத்தான் சர்வாதிகாரம். ஜனநாயகம் என்பது சமரசங்கள், அதான் நான் சொன்னேன், முரண்பாடுகளுடனான உடன்பாடு தான்.
சரி, ஓகே,
ஆனால் அது எதற்கான சமன்பாடு, அந்த உடன்பாடு எதற்கானது என்பதை பொறுத்து தான்.
ஆமாம்,
பொதுநலத்தின்பால் அந்த உடன்பாடு இருக்கிறது, சமரசங்கள் இருக்கிறது என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ஓகே ஓகே ஓகே.
சுயநலத்திற்காக இருந்தால் அது மறுக்கக்கூடியது.
இருபத்தாறு இலக்குங்கிறது அதுதான் பவள விழாவுடைய கருத்துங்கிறாரு. இப்போ தயா தேர்தலுக்கு தயாராகிறது இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இருநூறுங்கிற இலக்குங்கிறது தான் அவ்வளோ எளிதாக அடையக்கூடியதாக இருக்கா? இன்றைக்கி களம் மாறிக்கிட்டு இருக்கு. பல புதிய கட்சிகள் அல்லது தலைவர்கள் எல்லாம் வரக்கூடிய சூழல், பலமுனை போட்டியாக கூட இருக்குன்னு சொல்லலாம். முன்னாடி வந்து இருதுருவ அரசியல் என்பதாக இருந்தது. கடந்த தேர்தலே நம்ம அப்படி பார்க்கல. அப்படின்னா இருபத்தாறு தேர்தலுங்கிறது அவ்வளோ எளிதாக இருக்கா திமுகவுக்கு எதிர்கொள்ள முடியுதா?
இப்போ பெரும்பாலும் நீங்கள் சொல்லுவதைப் போல பலமுனை போட்டி வந்தால் ஆளும் கட்சிக்கு அது சாதாரணமாகவே பலமாகத்தான் அமையும். அப்படியும் பார்த்தால் அது எங்களுக்கு இலக்கு எளிது. ஒருவேளை நீங்கள் சொல்வதைப் போல கடினமாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களிடம் இருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவு, இதையெல்லாம் பார்க்கிற போது இதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, இந்த இருநூறை மாண்புமிகு முதலமைச்சர் நோக்கம் ஒரு லட்சியமாக வைக்கிறார் என்றால் இந்த மூன்று ஆண்டுகளை விட அடுத்த இரண்டு ஆண்டுகளுடைய ஆட்சியின் சாதனை பெரிதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் தான் முதலமைச்சர் சொல்லியிருப்பார்.
சரி, முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன்.
நாங்களும் அதை நம்புகிறோம்.